முதல்வர் மு க ஸ்டாலின் எந்த இடத்துலையும் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு ஆதரவாலாம் எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்கல இல்லையா?
யாரும் எடுக்க மாட்டார்கள். எடுத்தால் செருப்பால் அடிப்பான். என்ன கள்ளச்சாராயம் காய்ச்சி என்று ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியுமா?
ஆனா ஆனா இந்த இடத்துல நம்ம குற்றம் சாட்டுறது முதல்வருடைய நடவடிக்கைகள் வந்து சரியானதா இல்லை, இவங்களுடைய மதுபான கொள்கையினாலதான் இது நடக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லை இல்லையா?
இன்றைக்கு கள்ளச்சாராயம் பெருத்து வழிந்து ஓடுவது ஸ்டாலின் ஆட்சி. நீ ஒரு லிட்டர் சீமை சாராயத்தை ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிற, கால் லிட்டர் வேண்டும் ஒருவனுக்கு குவார்ட்டர், அதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் வேண்டும். சாக்கனாவுக்கு ஐம்பது ரூபாய் வேண்டும், முந்நூறுரூவாய் வேண்டும். அவனுடைய ஒரு நாள் வருமானம் முந்நூறுரூவாய் தான். அதுவே முந்நூறுரூவாயை கொடுத்து அவன் நீ விரும்புகிற சீமை சாராயத்தை அவன் குடிக்க முடியாது. இந்த முந்நூறு ரூபாய் இல்லாதவன், இன்றைக்கு வேலை கிடைக்காதவன் குடிக்காமல் இருக்க முடியாது. முப்பது ரூபாய்க்கு குடிக்க வேண்டும். இங்கே பணங்களும் கிடையாது, தென்னங்களும் கிடையாது. அரசு அனுமதிக்கின்ற சாராயமும் முப்பத்தைந்து நாற்பது ரூபாய்க்கு கிடையாது. அப்புறம் அவனுக்கு அந்த கல்வராயன் மலையில் காய்ச்சுகிறவன் தான் இருக்கிறான். அவன் தான் இருபத்தைந்து ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு சாராயம் கொடுப்பான்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.